சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலையெல்லாம் இன்னும் நிறைய இருக்கும் பொழுது ஏன் நீ இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் இருந்து வெளியில் வர மறுக்கிறாய்? உன் வாழ்க்கையில் இன்னும் எம்புட்டு அனுபவங்களும் ஆரிப்புகளும் ஆர்ப்பரிப்புகளும் சந்தோஷ உணர்வுகளும் நிறையவே இருக்கிறது. அதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா? உலகில் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவரும் அவமானங்களும் வேதனையிலும் ஏமாற்றம், தோல்விகள், துக்கம் என இவையெல்லாம் அனுபவித்துத்தான் வருகிறார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இதையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தானே வேண்டும். உன் வாழ்க்கை சோதனை நிறைந்த வாழ்க்கையாக மட்டும்தான் இருக்கும் என்று நீயே எப்படி முடிவு செய்யலாம்? எப்படி முடிவு எடுக்கலாம்? ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் உயர்ந்து நிற்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும். இதை நீ மனதில் நிறுத்திக்கொள். இதை நீ மனதில் கொண்டு செயல்படு. பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மட்டும் வஞ்சத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகிறது. இனிமேல் உனக்கு எல்லாமே ஏற்றமாகத்தான் இருக்கப் போகிறது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்காக, தெய்வ வாக்காக எடுத்துக்கொள். உன் வாழ்விலும் பல வெற்றிகள் வந்து குவியப் போகிறது. கலங்காதே குழந்தையே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு நல்லதே நடக்கும். இனி உன் வாழ்வில் என்றுமே ஏற்றமாகவே இருக்கும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஜெயமாகவே இருக்கும். உன் சாய்பாபாவின் துணையோடு நீ முதல் அடியை எடுத்து வை. உனக்கு எல்லாம் நல்லதாக நான் மாற்றித் தருகிறேன். நீ எடுக்கும் முடிவு காரியம் நிச்சயமாக நல்லதாகவே அமையும். இதற்கு உன் சாயப்பாவாகிய நான் பொறுப்பு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.